திமி திமித்தோம் தையத்தோம் தாம் திமி திமித்தோம் தாம் திமி திமித்தோம் தையத்தோம் தாம் திமி திமித்தோம் தாம் திமி திமித்தோம் தையத்தோம் தாம் திமி திமித்தோம்.
Sir, uh,
Oh, you, you are you are the leader. You, you are carrying it. What's your name?
Yes, yes. Shanti.
Shanti. Okay.
See, we are taking the digital fraudulent.
Okay.
For that, we are going to uh, do three activities for uh, to creating awareness. So, இங்கே வந்து நாங்க எல்லாரும் சேர்ந்து Team members.
Team members. Can you introduce? Can you introduce team members?
Yes, yes. Okay. Here is David Raja, D R P.
Yeah, others should listen, please.
Okay. நம்மளே மறந்துட்டோம்.
David Raja, Namakkal, D R P.
Proceed, proceed.
Kumar, director, Tirunelveli.
Thenmozhi, faculty, I O B R C T, Mayiladuthurai.
Umapathi, director, R S I T, Kanchipuram.
வணக்கம், கே பெரியசாமி, டிஆர்பி, கிருஷ்ணகிரி மாவட்டம்.
வணக்கம், காந்திமதி, திருவாரூர் மாவட்டம், TRP.
Ramadevi, Chengalpattu, faculty.
Okay, best of luck. God bless you. Chalo, shuru karo.
தள்ளி வாங்க, எட்ஜில் நிக்கிறீங்க.
Okay, okay, madam. Ah, that is good. Very good.
ஏமாறாதே, ஏமாற்றாதே.
ஏமாறாதே, ஏமாற்றாதே.
ஏமாறாதே, ஏமாற்றாதே.
ஏமாறாதே, ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே.
தாம் திமி திமித்தோம் தையத்தோம் தாம் திமி திமித்தோம் தாம் திமி திமித்தோம் தையத்தோம் தாம் திமி திமித்தோம்.
காட்சி ஒன்று, வனஜாவின் கதை.
ஹலோ.
ஹலோ.
அம்மா, வனஜாவா?
ஆமாங்கய்யா.
வனஜாம்மா, உங்களுக்கு ஒரு பிரைஸ் வந்திருக்குமா?
அப்படியா?
ஆமா, நாங்க பேங்க்ல இருந்து பேசுறோம்.
பத்து லட்சமா?
ஆமாம்மா.
ஐயோ.
நீங்க ஒண்ணே ஒண்ணு பண்ணணும். இந்த பத்து லட்சத்தை வாங்கணும் அப்படின்னு சொன்னா ஒரு டெபாசிட் ஒரு ரெண்டு லட்சம் நாங்க கொடுக்குற நம்பருக்கு பண்ணிட்டீங்கன்னா நாளைக்கு உங்க அக்கௌண்ட்டுக்கு பத்து லட்சம் வந்துடும்.
என்னங்கய்யா செய்யணும்? ஆ. ஆ. சரிங்கய்யா, நான் கொஞ்சம் பணம் இப்ப ரெண்டு லட்சம் சேர்த்து வச்சிருக்கேன் என் பொண்ணு கல்யாணத்துக்காக. நீங்க பத்து லட்சம்னு சொல்றீங்க, நான் உடனே போட்டு விடுறேன். உங்க அக்கௌண்ட் நம்பரை கொடுங்க.
உங்க பொண்ணோட கல்யாணம் ரொம்ப நல்லா நடக்கணும்னு தான் எங்களுடைய ஆசை.
சரிங்கய்யா.
அதனால நீங்க உங்க பொண்ணோட கல்யாணத்தை ஊர்லயே யாரும் பண்ணாத அளவுக்கு பண்ணணும். நீங்க ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் நான் கொடுக்குற நம்பருக்கு போட்டு விடுங்க.
சரிங்கய்யா. சொ- சொல்லுங்கய்யா நம்பரை உடனே சொல்லுங்க.
போட்டு விட்டுட்டு நீங்க கால் பண்ணுங்க. உங்களுக்கு உடனே நீங்க வந்து நான் சொல்ற இடத்துக்கு வந்து இந்த பணம் பத்து லட்சத்தை வாங்கிட்டு போயிடலாம். நல்லா கல்யாணம் பண்ணலாம்.
சொல்லுங்கய்யா, நம்பரை உடனே சொல்லுங்க.
நம்பர் எழுதிக்கிறீங்களா?
சொல்லுங்கய்யா.
ஒன்பது நாலு ஏழு ரெண்டு மூணு அஞ்சு ரெண்டு.
ஒன்பது நாலு ஏழு ரெண்டு மூணு அஞ்சு ரெண்டு.
இந்த நம்பர்ல போட்டு விட்டுங்க.
இதோ உடனே போடுறையா.
Hello.
Number you have dialed is currently switched off. Please try again later.
ஐயோ, என் பணமெல்லாம் போச்சே. நான் வயித்த கட்டி வாயை கட்டி சேர்த்து வச்சிருந்த பணமெல்லாம் போச்சே. என் பொண்ணு கல்யாணத்தை எப்படி நடத்த போறேன்?
தாம் திமி திமி தோம் தையத்தோம் தாம் திமி திமி தோம் தாம் திமி திமி தோம் தையத்தோம் தாம் திமி திமி தோம்.
காட்சி இரண்டு, அமாவாசையின் கதை.
ஐயா, என்ன ஐயா ரொம்ப நேரமா நின்றுட்டு இருக்கீங்க ஏடிஎம் பண்ண?
தம்பி, அதை ஏன்பா கேக்குற? நல்ல வேளை நீயாவது வந்திய. ஒரு மணி நேரமா நிக்கிறேன், யாரும் என்னன்னு கூட கேட்க மாட்டேன்றாங்க. நீயாவது வந்தியாப்பா. என் பேரன்
ஆ,
என் பேரன் பத்தாயிரம் ரூபாய் எனக்கு பணம் போட்டிருக்கிறான். அந்த பத்தாயிரத்துல ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்தோம்னாக்கா எனக்கு போதும் சாமி.
வாங்க வாங்க ஐயா, வாங்க.
பணம் ரெண்டாயிரத்தை மட்டும் எடுத்து கொடுத்துறியா?
வாங்க வாங்க ஐயா, வாங்க வாங்க வாங்க.
சரி சரி, நான் நீ நல்லா இருக்கணும் சாமி.
வாங்க வாங்க வாங்க. ஏதாவது கார்டு இருக்கா? ஏடிஎம் கார்டு வச்சிருக்கீங்களா?
ஆ, ஆ, அது வச்சிருக்கிறேங்க, வச்சிருக்கிறேன் வச்சிருக்கிறேங்க, அது கொடுத்துருக்குறோம். ஆ.
நம்பர்லாம் இருக்கா?
என் பேரன் பின்னாடி அதை எழுதி வச்சிருக்கிறான்.
நம்பர் இதுல எழுதியிருக்காப்லையா?
ஆமா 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 ஆமா.
சரி சரி. எவ்வளவு வேணும் உங்களுக்கு? பத்தாயிரம் எடுக்கிறீங்க?
ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரம் ரூபாய் போதுங்கய்யா. ஆ, இப்போதைக்கு ரெண்டாயிரம் போதும்.
சரி சரி சரி, ரைட் ரைட். இருங்க ஐயா, இருங்க ஐயா. ஐயா, உங்க பேர் அமாவாசையா?
பாத்துப்பா. ஆ ஆ, ஆ, தெரியுதா? அதெல்லாம் அமாவாசை வருதா?
ஆ ஆமா ஆமா ஐயா, ஆமா ஐயா.
ஆ சரி சரி சரி. என்ன தம்பி, இன்னும் பணம் இன்னும் பணம் இருக்கலையா என்ன? தம்பி கொஞ்சம் சீக்கிரம்பா, பஸ்ஸை வேற பிடிக்கணும்.
இருங்க ஐயா, இருங்க ஐயா, மிஷின் வந்து கொஞ்சம் ட்ரபிள் பண்ணுது, கொஞ்சம் இருங்க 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 ஐயா.
காலையில இருந்து காத்து காத்து தண்ணி கூட குடிக்கலப்பா.
அது மிஷின் வந்து கொஞ்சம் பிரச்சனையா இருக்குது.
மிஷினும் பிரச்சனையா?
அம்மா, பணம் வந்து இருக்குது அதில் கொஞ்சம் அந்த மிஷின் அந்த பேங்க்ல சர்வர்லாம் சரியில்லை, அதனால கொஞ்சம் இருங்க, நம்ம எடுத்துக்கலாம், கொஞ்சம் இருங்க வாங்க.
ஆ ஆ சர்வர் அங்க ஹோட்டல்ல கூட இருப்பாருங்கய்யா, அவர் வேணா கூப்பிடுங்க.
இல்ல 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 ஐயா, இதெல்லாம் வந்து மேல அப்படியே மேல வருது, வானத்து மேல இருந்து வருதுல்ல, அதனால வந்து அப்படியே வந்துட்டு இருக்கு.
ஆ ஓ ஆ, ஓ அதுல இருந்து வருதா? சரி சரி சரிங்க.
அது கொஞ்ச நேரம் வந்த உடனே நம்ம எடுத்துக்கலாம். வாங்க வாங்க ஐயா, வாங்க.
சரி சரி சரிங்க சரிங்க. ஆ, அந்த அட்டை ஆ,
அதான் அதான் இருக்குது. சரி ஐயா, நீங்க கொஞ்சம் இருங்க.
ஆ, சரிங்க.
என் வண்டி வந்து நாங்க பூட்டாம வந்துட்டேன்.
ஆமா ஆமா, போ போ, அதை போய் பாருங்க போ.
ஐயா, என்ன எடுத்துட்டு போயிடலாம், திருடா, நாங்க எடுத்துட்டு வந்துடுறேன்.
சரி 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 சரிங்க சரிங்க.
இருங்க ஐயா, இருங்க ஐயா.
தம்பி தம்பி, இது நான் கொடுத்த அட்டை இல்லப்பா, இது வேற மாதிரி இருக்குதப்பா. ஐயோ ஐயோ, எங்க போனானே தெரியலையே, நான் எங்க போய் தேடுவேன்? பணம் போச்சா? பத்தாயிரம் ரூபாய் என் பேரை அனுப்புனானே எனக்குன்னு, இந்த பத்தாயிரமும் போச்சே. தாம் திமி திமி தோம் தையத்தோம் தாம் திமி திமி தோம் தாம் திமி திமி தோம் தையத்தோம் தாம் திமி திமி தோம்.
திமி திமி தாம் திமி திமி. காட்சி மூன்று, வனஜாவின் கதை.
வணக்கம்.
ஹலோ.
வணக்கம்.
ஹலோ, யாருங்க சாமி?
நான் கேபிஐ மேனேஜர் பேசுது.
மேனேஜர் ஆக ஒரு அம்மா அழகா இருந்துச்சு.
அவங்க டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு, நான் புதுசா ஜாயின் பண்ணிருக்கோம்.
நேத்து பாத்தீங்களே சார்?
நேத்துக்கு நைட்டு தான் டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு. நான் நைட்டு நைட்டே சார்ஜ் எடுத்துச்சு.
அப்படிங்களா? சொல்லுங்கய்யா, எனக்கு
உங்க அக்கவுண்ட் நான் பார்க்கும்போது உங்க அக்கவுண்ட் ஆக்டிவேஷன்ல எல்லாமே இருக்குது. அது ஆக்டிவேஷன் பண்றதுக்காக உங்களை கூப்பிட்டது இப்போ.
ஐயய்யா, ஆக்டிவேஷனா?
ஆமா.
ஐயய்யா, ஐயோ, மாடு கண்ணெல்லாம் இருக்குங்க சாமி. நான் எப்படி அப்புறம் வந்து?
நீங்க வீட்டிலே இருந்த மாதிரியே ஆக்டிவேஷன் பண்ணலாம். நாங்க டீடைல்ஸ் மட்டும் கேக்குது, அதை நீங்க கொடுத்துட்டீங்கன்னா.
அப்பா, என் கொலசாமி மாதிரி வந்த சாமி. ஆ, சொல்லிட்டுங்களா?
ஆமா, உங்க அக்கவுண்டோட டீடைல்ஸ், கார்டு டீடைல்ஸ் தருவீங்களா? உடனே வந்து நாங்க ஒரு ஓடிபி தருவோம் உங்க அக்கவுண்ட் இதுல மொபைல்ல. அந்த ஓடிபி நம்பர் எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா உங்களே உடனே ஆக்டிவேஷன் பண்ணி கொடுக்குது.
அப்பா இரு சாமி, இந்த எடுத்துட்டு கூப்பிடுறேன் உங்களுக்கு. அப்படியே இல்லை.
ஒரு ஓடிபி வந்துச்சா பாருங்க.
ஆ, வந்துட்டு வந்துட்டு வந்துட்டு.
அந்த நம்பர் சொல்லுதா?
ஆ, சொல்லிட்டுங்களா?
சொல்லுங்க சொல்லுங்க.
ஆ, ரெண்டு மூணு அஞ்சு ஏழு.
ரெண்டு மூணு ஐந்து ஏழு.
ஐயோ, என்னங்க பத்தாயிரம் போயிட்டு?
ஆ, பத்தாயிரம் ரூபாய் இனிமே உடனே உடனே திருப்பி போட்டு ஆக்டிவேஷன் பண்ணி கொடுத்துரும். இன்னொரு ஓடிபி வரும், அதை கொடுத்துருங்க.
வந்துருங்களா?
ஆ, வந்துரும் வந்துரும்.
சரி, சொல்லட்டுங்களா?
ஆ, சொல்லுங்க.
ஏழு அஞ்சு ஏழு ரெண்டு.
ஏழு அஞ்சு ஏழு ரெண்டு.
ஐயோ, என்னங்க அடுத்த பத்தாயிரம் ரூபாய் போயிட்டு?
ஆ, ரெண்டும் சேர்த்து ஒரு இருபதாயிரம் ரூபாய் உங்க அக்கௌண்ட்ல திருப்பி போட்டு தருவோம்.
ஐயா, வந்துருங்களா?
ஆ, வந்துரும். உடனே ஆக்டிவேஷன் பண்ணி கொடுத்துரும்.
இந்த இந்த சொல்றேன் பாருங்க, இந்த நெட் வேற என்னன்னு தெரியல, இந்த போன் வேற.
சீக்கிரம் கொடுங்க, சீக்கிரம் கொடுங்க.
இந்தா, இந்தா சொல்றேன் சாமி. ஏழு ஆறு அஞ்சு ரெண்டு.
ஏழு ஆறு அஞ்சு ரெண்டு.
ஐயா, ஐம்பதாயிரம் பேசுங்க சாமி. அக்கௌண்ட்ல இருக்க பணத்தை கரெக்டா தூக்கிருக்கீங்களா? எப்படி? எப்ப சார் வரும்? என்னது? சரி, அடிச்சு பாப்போம், நம்ம சார் தானே. ஹலோ,
தாங்கள் தொடர்பு கொண்ட வாடிக்கையாளர் இப்போது திருப்பதியில் இருக்குது.
திருப்பதியா? அப்ப பெரிய கட்டையா போட்டீங்களா? ஐயோ, என் வாயை கட்டி வயித்த கட்டி, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணம் கடைசியில இப்படி போயிட்டு. ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே.
தாம் திமி திமி தோம் தையத்தோம் தாம் திமி திமி தோம் தாம் திமி திமி தோம் தையத்தோம் தாம் திமி திமி தோம் தாம் திமி திமி தோம் தையத்தோம் தாம் திமி திமி.
தாம் திமி திமி தாம் திமி திமி தோம். ஏக்கா, ஏக்கா அப்படி உட்கார்ந்திருக்க?
அதை ஏம்மா கேக்குற? நான் என் பொண்ணு கல்யாணத்துக்கு வயித்தை கட்டி வாயை கட்டி சேர்த்து வச்சிருந்து ரெண்டு லட்சம் இப்ப பத்து லட்சம் தரேன்னு அக்கௌண்ட் நம்பர் அனுப்ப சொன்னாமா.
அந்த ரெண்டு லட்சம் ரூபா
என் பணம் முழுசா போயிட்டுமா.
அட பாவிகளா. அட ஏக்கா, ஏன் கதைய கேக்குற?
உன் கதை என்னம்மா?
அக்கா, ஒருத்தன் போன் பண்ணாக்கா. இந்த அம்மா சவ சவன்னு உட்கார்ந்திருக்கும்ல அந்த பேங்க்ல, அந்த அக்கா மாதிரியே பேசுறாங்க.
ஆமா ஆமா. ஆ,
சரி, நானும் கேக்குறேன் பாத்துக்கங்க.
ஆ,
இந்த அக்கா நேத்து கூட பாத்துக்கிறதுக்கு இப்பதான் மாறணும்னா, சரி ஓடிபி சொல்லுங்க, ஏதோ மாத்தணும் கீத்தணும்னாரு.
ஆ, ஆ. நீ ஓடிபி சொன்னியா?
சரி, ஆமாக்கா.
போச்சு.
சரி பத்தாயிரம் தான் போட்டுச்சு விட்டேன்.
ஆ, அப்படியே விட்டுட்டியா?
அப்படியே போயிட்டு என்ன பண்றதுன்னு தெரியல.
நீயும்
என்
என்
விட்டுட்டியா?
பிள்ளைங்களா, ஏன் நிறுத்து நிறுத்து பிள்ளைங்களா,
வீட்டுக்காரன் வந்தானே என்னை தூக்கி போட்டு மிதிப்பாங்க.
என்ன என்னையா ஆச்சு?
என் கதையை நீங்க கேட்கலையா? என் பேரன் எனக்குன்னு பத்தாயிரம் ரூபாய் அனுப்புனான்.
ஆ
அதுல ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்து கொடுறா படுபாவி பயலன்னு கேட்டேன்.
ஆ ஆ ஆ எடுத்துட்டு உங்க போயிட்டா?
அவன் மொத்தத்தையும் எடுத்துட்டு போயிட்டாம்மா. நான் இந்த காலத்துல நான் என்னம்மா பண்றது? மறுபடியும் பத்தாயிரத்துக்கு நான் எங்கம்மா போவேன்?
படுபாவி உங்களையும்
நானு
ஐயோ, நம்ம
ஏமாத்திட்டானா?
எல்லாத்தையும் பார்த்துட்டாம்மா.
நிலைமை இப்படி ஆகும் நினைச்சு கூட பார்க்கலையே சாமி.
ஐயோ, மூணு பாவிகளை ஏமாத்திட்டான்.
என்னாச்சு என்னாச்சு?
அட யாக்கா நீ கேக்குற, நாங்களே வயித்தெரிச்சல்ல இருக்கிறோம், அங்கதான் போ.
ஆஹா.
மா, ஒண்ணு இல்ல, எதுவா இருந்தாலும் சொல்லுங்க. நான் அந்த மகளிர் குழு சிஆர்பியா நான் வேலை செய்யறேன். சோ உங்களோட குறைகள் இருந்ததுன்னா நான் என்னால நிறைவேற்ற முடியும். என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க.
அக்கா, எனக்கு ஒருத்தன் போன் அடிச்சான்க்கா.
நீயும் வந்துட்டியாம்மா?
ம், சரி, ஓகே.
அவன் நம்பர் கேட்டான், கொடுத்தேன். என் அக்கௌண்ட்ல இருக்கிறதெல்லாம் அம்மான்னு எடுத்து திருப்பதிக்க போயிட்டாங்க அவன்.
என்னம்மா நடக்குதுங்க? நான் என்ன கூட்டம் போடுறீங்க?
எனக்கு ஒருத்தன் அக்கௌண்ட் நம்பர் கேட்டான்.
ஆ.
என்ன கூட்டம் போடுறீங்க?
ரெண்டு லட்சம் போட்டி நான் பத்து லட்சம் தாரேன்னு சொன்னான். என் பொண்ணு கல்யாணத்துக்கு சேர்த்து வச்சிருந்த பணத்தை எல்லாம் சுத்திட்டு போயிட்டான்.
என்னம்மா கூட்டம் போடுறீங்க?
ஏம்மா ஏம்மா, நீயாவது பணத்தை எடுத்துட்டு போறது நீயும் ஒரு ஆளா? ஆ? நாங்க யாரம்மா நம்புறது இந்த காலத்துல?
இல்லைங்க ஐயா, இல்லைங்க ஐயா,
இப்படித்தான் கேட்டான் ஒருத்தன் வந்து, நான் எடுத்து கொடுக்குறேன்னு ரொம்ப பரிதாபமா இருக்கிறியான்னு கேட்டான். ஆ? நானும் உண்மைன்னு நம்பி அவனை நம்பி கொடுத்தேன். என் கார்டோட பணத்தையும் தூக்கிட்டு போயிட்டானம்மா. என்னம்மா பண்ணுவேன்?
இது எல்லாமே உங்களுக்கு இன்னமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்த பிறகும் கூட உங்களுக்கு இன்னும் கல்வி நிதியியல் பற்றிய அறிவு இல்லாதனாலதான் இந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கு. நீங்க எவ்வளவோ நியூஸ் பாக்குறீங்க, எவ்வளவு விஷயங்களை நீங்க சோசியல் மீடியால நீங்க கேக்குறீங்க. அப்படி இருந்தும்
நாங்க அதெல்லாம் கேட்கலையே.
எங்கக்கா மாடு கண்ணு குளிப்பாட்ட நேரம் கரெக்டா இருக்கு, எங்க சோசியல் மீடியால போய் பாக்குறது?
சரி வாங்க, நாங்க உங்களுக்கு நிதியியல் கல்வி பற்றிய உங்களுக்கு அறிவுரைகளை நாங்க விழிப்புணர்வு உங்களுக்கு ஏற்படுத்துறோம்.
சரி, இப்பயாவது சொல்லுங்க.
அது என்னம்மா நிதியியல் கல்வி?
நிதியியல் கல்வி என்பது ஒவ்வொரு வங்கியிலும் ஒரு பர்சன் வந்து நியமிக்க நியமித்து இருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் நீங்க சேவ் பண்ற விஷயங்கள் அமௌண்ட் எல்லாமே நீங்க வீட்லயே மட்டுமே பதுக்கி வச்சிருந்தனால எந்த விதமான யூஸும் உங்களுக்கு கிடையாது. அந்த அமௌண்ட் பிற்காலத்துல ஒரே ஒரு லட்ச ரூபாய் நீங்க சேவ் பண்றீங்கன்னா அது ஒரு லட்ச ரூபாய் மட்டும்
Last two minutes, another two minutes. Please proceed, please, please proceed.
ஒரு லட்ச ரூபாய் மட்டுமே தான் இருக்குமே தவிர நீங்க பேங்க்ல நீங்க சேவ் பண்ணீங்கன்னா அது ஒரு லட்சம் பிளஸ் வட்டியோடு சேர்ந்து உங்களுக்கு அமௌண்ட் உங்களுக்கு அதிகமாகவே தவிர அதனுடைய அமௌண்ட் உங்களுக்கு கம்மியாகாது. அதனால வங்கி பற்றிய உங்களுக்கு டவுட் எது என்னவா இருந்தாலும் நீங்க நிதியியல் கல்வியாளர் என்பவர் ஒருத்தர் இருக்கிறாங்க. நீங்க அவங்களை அணுகி அந்த விஷயங்களை கிளியர் பண்ணிக்கோங்க. இனி இந்த மாதிரி ஏமாறாம உங்க லைஃப இன்னும் சேவா நீங்க சந்தோஷமா ஹாப்பியா மூவ் பண்ணுங்க.
அக்கா, இப்ப எனக்கு இந்த மாதிரி யாராவது போன் அடிச்சா நான் என்னக்கா பண்ணணும்?
என்ன மாதிரி எந்த மாதிரி போன் வந்தாலும் இனி நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க ஷேர் பண்ண கூடாது. ஏன்னா எந்த ஒரு பேங்க்குமே எப்பவுமே பேங்க் டீடைல்ஸ் பத்தி கொடுங்கிற விஷயங்கள் கேட்காது. இது எல்லாமே ஃப்ராட் பத்தின ஒரு விழிப்புணர்வு தான். சோ இனி ஏமாறாமல் இருப்பது நம்மளுடைய புத்திசாலித்தனமும் உள்ளது.
அம்மா, எங்க பேங்க்லயே நம்பர் கேக்குறாங்கம்மா.
பேங்க் எந்த
எங்க ஓடிபி நம்பர்லாம்
ஓடிபி நம்பர் எந்த விதத்துலயும் கேட்க மாட்டாங்க.
எந்த பேங்க்?
எந்த பேங்க்லயும் கேட்க மாட்டாங்க. அதுக்கு அஷூரன்ஸ் நான் கொடுக்குறேன்.
அப்ப பேங்க்ல கால் பண்ணா எடுக்க வேணாமா?
பேங்க்ல இனி கால் பண்ணாலும் எடுக்க வேண்டாம். ஓடிபி சம்பந்தமான எந்த ஒரு விஷயமும் உங்களை ஏமாத்துற மாதிரி இல்ல எங்களுக்கு கிஃப்ட் உங்களுக்கு கொடுக்குற மாதிரி எது சொன்னாலும் நீங்க ஏமாறாமல் டைரக்டா நீங்க பேங்க்குக்கு வந்து இதை பத்தின விஷயங்கள் எல்லாமே நீங்க கேட்டு அறிந்து கொள்ளலாம்.
சரிம்மா, இனி- இனிமே நாங்க இந்த மாதிரி தவறெல்லாம் செய்ய மாட்டோம்.
Thank you.
தாம் திமி திமி தோம்.
தாம் திமி திமி தோம், தாம் திமி திமி தோம், தையத்தோம், தாம் திமி திமி தோம்.
விழிப்பாய் இருப்போம், விடுதலை பெறுவோம்.
விழிப்பாய் இருப்போம், விடுதலை பெறுவோம்.
விழிப்பாயிருப்போம், விடுதலை பெறுவோம்.
ஏமாறாதே.
ஏமாறாதே, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, ஏமாறாதே, ஏமாறாதே, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
நன்றி, வணக்கம்.